உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் வினோத்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேடம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா, பிறந்திருக்கிற இந்த புத்தாண்டு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ராமருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். அயோத்தியில இத்தனை நாள் வந்து குடிசையில இருந்த ராமருக்கு இப்போ ஒரு கோவில் கட்டி கொடுத்துட்டதாக நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் ரொம்ப பெருமிதமா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் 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 கரெக்ட்.
ராமர் கோவில் பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகமும் பண்ண போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் நிச்சயமா அந்த பத்திரிகை கொடுக்கறது, அதுக்கான அழைப்புதல் கொடுக்கறது, கோபாலபுரத்துல போய் வந்து தமிழக பாஜகவுடைய மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் போய் வந்து வைத்திருக்கிறது.
ம் ம்
ஸோ வந்து அதுல வந்து ஒரு அழைப்புதல் தாண்டி அதுல நிறைய அரசியல் இருக்கு. கோயில் பத்தி நீங்க சொல்லுங்க. நீங்க பார்த்த வரைக்கும் அந்த விஷயம் உள்ள என்னென்ன பண்ணிருக்காங்க?
அந்த கோவில் பத்தி நான் ஒவ்வொரு விஷயமும் நான் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயமா கட்டியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி வந்து இடிக்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோவில் கட்டலாம் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வந்துச்சு. ஆமா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்துச்சு.
இருபதுல வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு கோவில் கட்டுமான பணிகள் ரொம்ப வேகமாகவே நடந்துகிட்டு வந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில வந்து மரம் கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் நெக்ஸ்ட் வந்துட்டு தெலுங்கானாவில் வந்து கிரானைட் கற்கள் போயிருக்கு. தச்சர்கள், தமிழ்நாட்டு தச்சர்கள் வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இங்க வந்து ராமர் கோவில்ல நாற்பத்தி நாலு கதவுகள் இருக்கு. அந்த நாற்பத்தி நாலு கதவுகள் வழியாகவும் உள்ள வரலாம். ஆஹ் பதினாலு தங்க கதவுகள் இருக்கு. இன்னும் ஒவ்வொரு விஷயமும் ப படிக்க படிக்க ரொம்ப பிரம்மாண்டமான முறையில வந்துட்டு மோடியினுடைய ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது.
ம் மோடி அவர்களுடைய கனவு அப்படிங்கிறத தாண்டி அவங்க தாய், அவங்களுடைய அந்த தாய் ஸ்தாபனமான ஆர்எஸ்எஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பாஜகவுடைய ஒரு கோரான ஐடியாலஜில இது ஒண்ணு.
ம் ம்
இது எல்லாமே கோவில் சம்பந்தமானது. இது அவங்க நிறைய பேசுவாங்க, தெரிஞ்சவங்க பேசுவாங்க. நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர்களாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், ஏன்னா அதுதான் இப்போ வந்து பயங்கரமா விவாதிக்கப்பட்டிருக்கிறது.
அது மிகப்பெரிய அரசியல் தான் சொல்லணும். ஆமா, அதுல
ஆமா, அது மிகப்பெரிய, அது பின்னாடி வந்து அதுதான் விவாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஃபர்ஸ்ட் விஷயம், இது வந்து ஒரு இந்த அறிவிப்பு வந்ததுல இருந்து, அதுவும் பாஜக, இது பாஜக அறிவிக்கிறதா இல்ல மத்திய அரசு அறிவிக்குதா, இல்ல இதுக்கு நம்ம போகணுமா போக வேண்டாமா, போனா வந்து முஸ்லிம்ஸ் கோச்சுப்பாங்க, போலனா இந்துக்கள் கோச்சுப்பாங்க, இப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டைலமால ஒரு இடியாப்ப சிக்கல்ல சிக்கி இருக்கு ஐஎன்டிஐஏ கூட்டணி,
இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி.
ஆமா ஆமா.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு இடியாப்ப சிக்கலை சிக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த சிக்கல்ல இருந்து இப்ப அவங்க வெளியே எப்படி வரப்போறாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. ஏன்னா இதுல வந்து இப்போ இந்த இந்த விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு எம்பிக்களா வந்து பாஜக தன்னுடைய இலக்கை வந்து தன்னோட அந்த இதை வந்து ஆரம்பிச்சது கட்சியா.
ம். ம்.
ரெண்டு எம்பிக்கள் இருந்தாங்க. ரெண்டு எம்பிக்கள் அப்படியே நகர்ந்து ஒரே எலெக்ஷன்ல வந்து எண்பது எண்பதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் ஆனது. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்தது. அப்புறம் அவங்களே பெரும்பான்மை நோக்கி நகர்ந்தது. எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டது ராமர் கோயில், இந்த அயோத்தி விவகாரம்.
ஆமா கோயில். ஆமா.
அதாவது இது அது ஒண்ணுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சி வளர ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க திமுக வளர்றதுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் மிகப்பெரிய காரணம் அப்படின்ட்டு. அது மட்டும் காரணம் கிடையாது, நிறைய காரணங்கள்ல அதுவும் ஒண்ணு.
அதெல்லாம் பிஜேபி வந்து ஒரு இந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய முத்திரையே இருக்கு இல்லையா? அத நம்ம இல்லன்னு மறுக்க முடியாது தானே!
நிச்சயமா அது அவங்க அதை அவங்களே மறுக்கிறது இல்லை. அதை வந்து அவங்க இப்போ எப்படின்னா வந்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை போய் நீங்க வந்து வன்னியர் கட்சின்னா அவங்க யாரும் மறுக்க போறது இல்லை.
ம்.
இவங்களை போய் நீங்க வந்து ஹிந்து கட்சி ஹிந்துத்துவாதான் அப்படின்னா அவங்க யாரும் மறுக்க போறது இல்லை. அந்த மாதிரி அவங்க யாருமே அதை வந்து எங்கேயுமே வந்து மறுக்க மறு மறுக்கிறதா இல்லை.
ம்.
அது அப்படிதான், ஆமா நாங்க அப்படிதான் அப்படின்ட்டு சொல்லியே தான் வந்து நகர்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கிய இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபங்க்ஷன்ல யார் கலந்துக்க போறா அப்படிங்கிறதுலயே ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு இந்த கூட்டணிக்குள்ள.
ம்.
ஏன்னா யார் போய் பங்கேற்றா அது எப்படி பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழல் தெரியாத ஒரு சூழல்ல தான் இந்த எல்லா கட்சிகளுமே வந்து இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் அந்த ஒரு ஒரு தலைவரோட ஸ்டேட்மெண்ட்லயே பார்க்கலாம்.
ம்.
இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில தமிழகத்திலிருந்து திமுக இருக்கு, மகாராஷ்டிரால இருந்து சிவசேனா இருக்கு, காங்கிரஸ் அதுதான் முக்கியமா இருக்கு, மேற்கு வங்கத்துல இருந்து தி தீதி அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் டெல்லியில இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு.
ம். மம்தா பானர்ஜி. ம்.
ஸோ பல்வேறு மாநிலத்திற்குரிய நிதிஷ்குமார் இருக்காரு.
பீகார்ல இருந்து நிதிஷ்குமார் வராரு. ம்.
ஸோ எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு நிலைப்பாடுங்கிற மாதிரி இது போகுது. சரத் சரத்பவார் கேட்டா, எவ்வளவு பெரிய மூத்த தலைவர் சரத்பவார் கேட்டா எனக்கு இன்னும் இன்விடேஷன்லாம் வரலையே அப்படிங்கிறாரு.
ம். ம்.
தீதி அவர்கள் கேட்டா கலந்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்ட்டு வந்து அவங்க ஒரு இடத்துல வந்து சொல்றாங்க, ஆஹ் கலந்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு.
ஒரு மரியாதை நிமித்தமா கலந்துக்கணும் அப்படின்னு.
சிவசேனா வந்து நாங்க அந்த ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்க மாட்டோங்க, ஆனா ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு நாங்க அந்த கோயிலுக்கு போவோம், அப்படி ஒரு ஸ்டாண்டு.
ம். ஓகே. கூட்டத்துல சாமிய பார்க்க முடியாது.
ஆமா, இதுல வந்து எதுக்கு ஒரு ரஷ், ரொம்ப ரஷ்ஷா இருக்குங்கிறதால அது ஒரு அது ஒரு காரணமா இருக்குமா என்ன மேடம் இது வந்து பொரட்டா பொரட்டாசி புரட்டாசிக்கு திருப்பதி போனா ஏன் போகலன்னா கூட்டமா இருக்குன்னு போகலங்கிற மாதிரி காரணமா இருக்கு.
ஆ இருக்கலாம். அப்படி இருக்கலாம். ஆமா. ம். ஆமா. அத விடுங்க. நம்ம திமுகல இருந்து யாரு போறா? அப்படிதான் இருக்கும். நம்ம திமுகல இருந்து
திமுகல இருந்து இன்னொன்னு நிலைப்பாடு தெரியல. கோ இவங்க போய் கோபாலபுரத்துல பத்திரிகை வச்சுட்டே அது ஒரு காரணம்.
ம்.
அது கொஞ்சம் வந்து ஏன்னா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சுட்டு வந்து பாலம் கட்டினாரு அப்படின்னு கேட்டவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள்.
கேட்டவங்க. ஆமா.
ஸோ அதனால வந்து அவங்களுக்கு இதுல பங்கேற்கிறதுல ஒரு சிக்கல் நிச்சயமா இருக்கும்.
இல்ல நீங்க ஆ.
திமுக திமுகவுக்கு நம்ம அப்புறம் வருவோம். மெயின் மேட்டர் வந்து காங்கிரஸ் தான்.
ஓகே.
காங்கிரஸ்ல வந்து காங்கிரஸ் தற்போது காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி, நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய குழு தலைவராக இருக்கக்கூடிய அதிர் ரஞ்சன் சௌத்ரி, மூணு பேருக்குமே வந்து இந்த இன்விடேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அரசு சார்பில் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. தயவுசெய்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் பங்கேற்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. பாஜகவுடைய எல்லா முதலமைச்சர்கள், எல்லா மாநில தலைவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்ட ஈவெண்ட் அது. ஸோ ஆறாயிரம் பேர் கிட்ட பங்கேற்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இவங்களும் அப்படிதான். ஸோ காங்கிரஸ் என்ன சொல்லுது, இப்போ இன்னும் டைம் வரலன்னு நினைக்கிறேன் அதை பத்தி டிசைட் பண்றதுக்கு அப்படின்ட்டு வந்து கே சி வேணுகோபால் சொல்லியிருக்காரு.
ம். ஆனா கவர்மெண்ட் சார்புல குடுக்குறாங்கன்னா போய் தானே ஆகணும். நீங்க போகலன்னு வச்சுக்கோங்களேன், <tsk> இந்துக்கள்லாம் கோச்சுப்பாங்க பாரேன், காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டாங்கன்னு. போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டா சந்தோஷம் தானே.
போயிட்டா சந்தோஷம் கிடையாது. ஏன் அது இல்லை அப்படின்னா, சி இத்தனை நாளா பாஜக மீது இவங்க இந்த சோ கால் செக்யூலர் பார்ட்டிஸ் எல்லாமே வச்ச ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, நீங்க வந்து பாபர் மசூதி இடிச்சதுக்கு ஆதரவானவங்க அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய திருப்பி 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 குற்றச்சாட்டு குற்றச்சாட்டாவே இருக்கும்.
ம். அதனால ம்.
அதுக்கு அத்வானி அவர்கள் மீது, உமாபாரதி அவர்கள் மீது வழக்கு இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையில இருக்குதா? அதுல எதுவும் இல்லை, மாற்று கருத்து இல்லை அதுல. ஸோ நீங்க வந்து இப்ப ராமர் கோயில் அந்த இடி அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டப்படுது, அந்த கோயிலோட இனாகிரேஷன் நீங்க போனீங்கன்னா அப்ப நீங்க இத்தனை நாள் பாஜக மீது வைத்த விமர்சனம் இருக்குல்ல, இந்த கோயில் இடிப்புக்கே நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை நாமளே இல்லை அப்படிங்கிற ஆக்குறது மாதிரியான ஒரு சூழல் இந்த கட்சிங்களுக்கு ஏற்படும்.
ம்.
இன்னொன்னு, முஸ்லிம்கள் வந்து இதுல வந்து கோவித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற அச்சம் இவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாரோட சாலிடு ஓட் பேங்கா வந்து முஸ்லிம்கள் இருக்காங்க. வெறும் முஸ்லிம்கள் மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா வெறும் முஸ்லிம்கள் மட்டும் ஓட்டு போட்டு இவங்க எல்லாருமே முதலமைச்சராக உட்கார்ந்து இருக்க முடியாது.
ஆமா.
இந்துக்கள் பெரும்பான்மையான இந்தியா இது, இந்துக்கள் பெரும்பான்மையா ஓட்டு போட்டிருப்பாங்க, எல்லா எல்லா மதத்தவரும் ஓட்டு போட்டு தான் உட்காந்துருக்காங்க. பட் ஆனா முஸ்லீம் ஒரு சாலிடாரிட்டி அப்படிங்கிறது இந்த எல்லா கட்சிகளுக்கும் தேவைப்படுது அப்படிங்கிறதால அந்த விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க திருப்பி திருப்பி.
அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பான்மையா பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுல இந்துக்கள் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க. சோ வந்து பாஜகவுடைய மூல அஸ்திவாரமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்துக்கள், அவங்களுடைய இந்துத்துவா, இந்துக்களுடைய ஓட்டு வங்கி அப்படின்றதுனால, சோ காங்கிரஸ் வந்து அதை இழக்க விரும்பாது இல்லையா?
ம் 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 ம்
ஒரு பக்கம் நீங்க அதையும் யோசிக்கணும். காங்கிரஸ் வந்து அதை இழக்க விரும்பாது. ஒருவேளை அவங்க போகாட்டியும் அவங்க சார்புல வேற யாராவது அனுப்பி அனுப்பி கூட வைக்கலாம்ல.
சா ஐ மீன் அவங்க போறதும் சரி, அவங்க சார்பா யார் போறதும் சரி, எல்லாமே அவங்க போனதா தான் வந்து கணக்காகுமே, கணக்குல வருமே.
கணக்குல வரும்.
உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இப்போ முடிஞ்ச நடந்து முடிஞ்ச இந்த ஐந்து மாநில தேர்தலில் மத்திய பிரதேசில கமல்நாத் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார்.
ம்.
நீங்க வேணா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஐந்து மாநில தேர்தல் அறிவிக்கிறதுக்கு அது அந்த டேட் அறிவிச்சிட்டாங்க. அதை அறிவிச்சு முடிகிற வரைக்கும் வந்து ஐஎன்டிஏ அலைன்ஸோடைய கூட்டம் எப்படா எப்பயா நடக்கும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு மயான அமைதி இருந்தது.
ம்.
ரிசல்ட் வந்து அதே நாள், அந்த ரிசல்ட் வந்து அதே நாள் தான் இந்தி கூட்டணியுடைய கூட்டம் டெல்லியில் நடைபெறும்னு அறிவிப்பே வந்தது. அதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அப்ப வந்து இந்த சனாதனத்தை வே சனாதனம் வந்து கொசு, மலேரியா, டெங்கு மாதிரி வந்து ஒழிச்சிடணும் அப்படின்னு உதயநிதி அவர்கள் பேசினது வந்து பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு நேஷனல் கேம்பெயினா கொண்டு போயிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
தேசிய அளவுல இதோ பாருங்க, இவங்க இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான் வந்து சனாதனத்தை வந்து அழிக்கணும்னு சொல்றாங்க, இந்துக்களை வந்து அழிக்கணும்னு சொல்றாங்க, இவங்க இவங்க எப்படி வந்து நம்ம கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு பாஜக ஒரு நேஷனல் கேம்பெயினா கொண்டு போனதுக்கு அப்புறம் மத்திய பிரதேசல அந்த கட்சியுடைய முக்கிய தலைவராக கூடிய கமல்நாத் என்ன சொன்னாரு, அவங்களெல்லாம் கூட்டு வந்துடாதீங்க தயவுசெய்து, இங்க வந்து இது வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்டு, இங்க வந்து நம்ம இந்துக்களை வச்சுதான் வந்து இந்துக்கள் அந்த அந்த இதுதான் நம்ம வந்து ஓட்டு வந்து கன்சாலிடேட் பண்ணி ஆகணும், அவங்க நீங்க கூட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பாஜக கேம் ரொம்ப ஈஸியானு, தயவுசெய்து பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு கமல்நாத் அவர்கள் காங்கிரஸ் தலைமையிடம் கேட்டுக்கொண்டதாக தகவல் இருக்கு.
ம். ஓ! இந்த சனாதன விஷயத்த வந்து பாஜக தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிச்சு.
நிச்சயமா அது அது எல்லா கட்சியுமே அவங்களுக்கு சாதகமா தான் பயன்படுத்துவாங்க, அதே மாதிரி தான் பயன்படுத்திட்டாங்க.
ம்.
ஸோ வந்து ஒரு காங்கிரஸோடைய முதலமைச்சர் வேட்பாளரே வந்து தயவு செய்து நீங்க திமுக எல்லாம் அந்த பக்கம் கூட்டு வந்துடாதீங்க, நமக்கு நெகட்டிவா மாறிடும்னு சொல்ற அளவுக்கு அது வந்து போச்சு அப்படிங்கிறத பார்க்கணும்.
<laughs>
ஸோ அப்ப அப்பயே வந்து இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ இந்த ராமர் கோவில் அப்படி
அவங்க தான் சனாதனத்துக்கு நிறைய விளக்கங்கள்லாம் சொன்னாங்களே, நாங்க இந்துக்கள ஒழிக்கணும்னு சொல்லல, அதுல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள தான் ஒழிக்கணும்னு சொன்னோம். ஆ அந்த குலத்தொழில தான் ஒழிக்கணும்னு சொன்னோம். இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டது தானே!
இல்ல அவங்க சொன்னாங்க. பட் ஆனா இந்த சொன்ன விளக்கம் வந்து தமிழ்நாடு வேணா ஏற்றுக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்கவங்க வேணா வந்து சரி ஆமாங்க அதான் சொல்லிட்டு போறாங்க அவங்க அப்படின்னு ஏத்துக்கலாம்.
ம்.
பட் ஆனா நார்த் இந்தியால குறிப்பா ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் இது. ஸோ இது ஆமா ராமர் கோவில்.
ராமர் கோவில். ம்.
ஸோ இதுல வந்து இப்ப நீங்க வேணா பாருங்களேன், இந்த ராமர் கோவில் இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி வருது இல்லையா, இந்த ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சாருன்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் கேட்டதெல்லாம் வந்து திருப்பியும் பேச போறாங்க, பேசுவாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து இதுக்கு ரிலேட்டடா இப்ப இருக்கு அப்படிங்கிறதால. ஸோ வந்து இது ரொம்ப நம்ம ஒரு இந்த மீடியா ஏஜ், அதாவது ஹைப்பர் மீடியா ஏஜ்ல இருக்குங்கிறதால எந்த விஷயம் நம்ம பேசிட்டும் கடந்து போக முடியாது. நம்ம எப்ப செஞ்சாலும் அது திருப்பி பூமராங் மாதிரி நம்ம கிட்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அப்படிங்கிற இப்ப இப்ப என்னன்னா இந்தியா அலைன்ஸுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி.
அது வேற இன்னும் கொஞ்ச நாள்ல வேற நம்மளுக்கு எலக்ஷன் வேற வரப்போகுது.
நிச்சயமா
அது எலக்ஷன்ல வந்து இது பெரிய ஒரு பேக் ஃபயராவும் வரும்னு நெனைக்கிறேன் காங்கிரஸுக்கு.
அதுல ஒரு அதுல ஒரு சின்ன கேம் இருக்கு மேடம், ஒரு நம்பர் கேம் இருக்கு. அந்த நம்பர் கேம் மட்டும் சொல்லலாம்.
ம்.
நம்ம வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்ட் மட்டும் எடுத்துப்போம்.
ம்.
அதாவது ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இவங்க கோ கவு பெல்ட்னுவாங்க, ஹிந்துத்துவா பெல்ட்னுவாங்க, என்ன வேணா இருக்கட்டும்.
ம்.
ஸோ இந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவது அப்படிங்கிறது எந்தெந்த மாநிலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒரு சர்வே பண்ணாங்கன்னா ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல கண்டிப்பா ஒரு தாக்கம் இருக்கும்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த எல்லா மாநிலத்திலுமே வந்து ஒரு ஒரு விதமான தாக்கம் அப்படிங்கிறது ராமர் கோயில் கட்டினதை ஒட்டி வந்து இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒரு ஏழு மாநிலங்கள், ஏழு மேலே மேலே மாநிலமும் இருக்கலாம். ஸோ குறைஞ்சபட்சம் இந்த ஏழு மாநிலங்கள்ல வரக்கூடிய எம்பி சீட் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பி சீட்ஸ் இருக்கு.
ம்.
இந்த மாநிலங்கள்ல மட்டும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பி சீட்டுகள் இந்த மாநிலங்கள்ல மட்டும் இருக்கு. ஸோ ஓ இந்த இருநூத்தி ஐம்பது எம்பிக்கள் மேல வந்து ஒரு இஷ்யூ அவங்களுக்கு புஷ் பண்ணுதுன்னா அது ராமர் கோயில் இஷ்யூ தான். அப்ப இது நீங்க சொன்னீங்களா ரொம்ப துரிதமா வந்து ராமர் கோயில் கட்டினாங்க அப்படின்னு, துரிதமா கட்டினாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள முடிக்கணுங்கிறது அவங்க டார்கெட்டா இருந்துச்சு.
ஆமா. <laughs> கட்டுனாங்க. டார்கெட். ஆமா.
ஏன்னா அப்பதான் வந்து அதை வந்து தேர்தலுக்கும் பயன்படுத்த முடியும். எல்லா அரசியல் கட்சியுமே அப்படிதான் யோசிக்கிறாங்க.
அழகா ஜாலியா பிஜேபி படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம் போலயே இங்கெல்லாம்.
அதுதான். ஸோ வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பி சீட்ஸ் இருக்கு இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல.
ம். இத காட்டியே ஓட்டு வாங்கிடுவாங்க அப்ப பிஜேபி.
ஆமா, இது ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, இதை காட்டி ஓட்டுவாங்கிறத தாண்டி இதுல முக்காவாசி மாநிலங்கள் அவங்க ஆட்சி தானே இருக்கு.
ம்.
இப்போ உத்தரப்பிரதேசல பாஜக ஆட்சி, மத்திய பிரதேஷ்ல இப்போ அந்த பாஜக ஆட்சி, மகாராஷ்டிரால அவங்க கூட்டணி ஆட்சி, குஜராத்ல அவங்க ஆட்சி தான், பீகார்ல நிதிஷ்குமார் ஆட்சி, அங்க பீ அங்க வந்து அங்க அவங்க ஆட்சி கிடையாது, ராஜஸ்தான்ல பாஜக ஆட்சி, சத்தீஸ்கர்ல பாஜக ஆட்சி.
ம். ஆமா. பிஜேபி.
ஸோ இப்போ நம்ம சொன்ன ஏழு மாநிலங்கள்ல ஆறு மாநிலங்கள் அவங்களோட ஆட்சி தான் ஏற்கனவே நடக்குது.
கண்ட்ரோல்ல இருக்கு.
ஸோ இப்போ அதுல வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பிக்கள்னாலே கிட்டத்தட்ட அது ஒரு எவ்வளவு பெரிய ஹியூஜ். அது என்ன ஹியூஜ்னா, இப்போ இப்போ ஓவரால் மெஜாரிட்டிக்கு வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் தேவை. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்களுக்கு மேல இருந்தாதான் மெஜாரிட்டி நாடாளுமன்றத்துல.
ம். ம்.
இவங்களுக்கு இந்த இதுல இருந்து மட்டுமே இருநூத்தி அறுபது எம்பிக்கள் கிடைச்சிடுறாங்களே ஃபுல்லா ஓவராலா பண்ணணும்னா.
<laughs> ஆமா. அப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அப்ப காங்கிரஸோட நிலைமை தான் இன்னும் ரொம்ப பாவமாச்சே.
அதனாலதான் இந்த இஷ்யூவை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ற ஒரு ஒரு திணறல் வந்து ஏன் காங்கிரஸுக்கு ஏற்படுதுன்னா இந்த ஒரு விஷயம்தான்.
ம்.
இப்ப நம்ம இங்க ஃப்ரண்ட் ஃபுட் ஆடுறதா இல்ல பேக் ஃபுட் ஆடுறதா, நம்ம வந்து டொக்கு வைக்கிறதா இல்ல வந்து தூக்கி அடிக்கிறதா இல்ல லீவ் பண்றதா, இதுதான் வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்கு.
<coughs> <laughs>
இந்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பர் கேம் இதுதான்.
ம்.
ஸோ வந்து இதுல அவங்க எங்கேயாவது சின்ன இடத்துல பிசு தட்டினா கூட இவங்க இந்துக்களுக்கு எதிரான பார்ட்டின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேம்பெயினே மாறிடுவாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து வைத்த இந்த ரிசர்வேஷன், எம்பிசிகளுக்கு முக்கியத்துவம், இந்த ஆல் இந்தியா லெவல்ல வந்து நீங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு ராகுல் அவர்கள்லாம் பயங்கரமா முன் முன் வச்சாரு.
ம்.
ஆனா அதெல்லாம் கூட பெரிய அளவுல வந்து எலெக்ஷன்ல வந்து எடுபடலன்னு நம்ம பார்த்தோம். இந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல எடுபடல.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ அதனால இது எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
ஆக்சுவலா பார்த்தீங்க அப்படின்னா, அப்புறம் தென் மாவட்ட தென் மாநிலங்கள பொறுத்தவரைக்கும் பிஜேபி வந்து பெருசா கண்டுகொள்ள போறதும் கிடையாது. அவங்களுக்கு ஃபுல்லா நார்த் இந்தியாலயே எல்லாம் அவங்களுக்கு தேவையான ஓட்டுகள் கிடைச்சிரும், தேவையான எம்பிஸ் கிடைச்சிருவாங்க அப்படின்போது தென் மாநிலங்கள்ல பெருசா அவங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டிய அக்கறை கூட கிடையாது இல்லையா அவங்களுக்கு?
தென் மாநிலங்கள்ல அக்கறை செலுத்த வேண்டிய அவ அதாவது எந்த கட்சியுமே வந்து இந்த மாநிலம் எனக்கு வேணாம், இந்த மாநிலம் எனக்கு வேணும்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. அவங்கள வந்து ப்ரையாரிட்டி லிஸ்ட்னு ஒன்று இருக்கும். Priority one, priority two, priority three.
ம்.
அதுல வேணா ஹிந்தி ஹார்ட்லேண்டு, செகண்ட் வந்து வெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சவுத்துன்னு வந்து அவங்க வரலாம். இப்படி வேணா அவங்க ப்ரையாரிட்டி லிஸ்ட் மாறலாமே தவிர வேணான்னு சொல்லி இருக்க முடியாது.
இல்ல.
இதுல
காங்கிரஸுக்கே இவ்ளோ பிரச்சனை இருக்குதே. நாற்பதும் நமதேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்க கனவு கண்டுட்டு இருக்காரு. துணை பிரதமர் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. அ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
துணை பிரதமர் கனவுலாம் எனக்கு தெரியல.
அ அ அப்படிதான் பேச்சு இருந்துச்சு. துணை பிரதமர் கனவுல எல்லாம் வேற இருக்காங்க.
இல்ல, ஏன்னா அவங்களுடைய அவரோட அப்பா சொல்லும்போது என் உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து தான் வந்து சொல்லுவாரு அப்படின்னு அவங்களே ரெண்டு பேர் இடத்துல சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதுல வந்து அவர் அந்த கனவு காண்டாரான்னு தெரியல. பட் இருந்தாலும் நிச்சயமா பட் இருந்தாலும் இல்ல எல்லாம் பொலிட்டிக்கல்.
நம்ம கனவெல்லாம் ரொம்ப பெரிய லெவல்ல தானே இருக்குது.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொன்னாங்க, லேடியா மோடியா?
ம்.
ஜெயலலிதா அவர்கள் கேட்டாங்களா இல்லையா? ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் தான், முப்பத்தொன்பது சீட்டு தாண்டி ஒரு சீட்டு வராது அவங்களுக்கு. பட் இருந்தாலும் அவங்களோட கான்பிடன்ட் லெவல்ல வந்து லேடியா மோடியா பாத்துருவோம்னு சொல்லிட்டு இறங்கி தான் கேட்டாங்க.
ஆசைப்படுறதுல தப்பு இல்ல பிரதர். ஆனா பாருங்க, நம்ம வாய் சும்மா இருக்காது. நம்ம சனாதனம் பேசிருவோம், நாய்க்கறி சாப்பிடுறீங்கன்னு பேசிருவோம். எல்லாத்தையும் பேசிட்டு போய் ஓட்டு கேட்டோம்னா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே.
அது இப்ப தயாநிதி மாறன் அவர்கள் பேசின ஸ்பீச் வேற எடுத்து போட்டு அவர் அந்த பானிபூரி விற்கிறவங்க எங்க இடத்துல கக்கூஸ் கழுவுறாங்க.
ஆமா. ஆனா நம்ம நிதிஷ்குமாரே கடுப்பாயிட்டாரு. முதல்ல போய் ஹிந்தி கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
ஆமா, அதெல்லாம் பயங்கர <laughs> இது எல்லாம் இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள்.
ஆமா, ரகசியமா எல்லாம் ஹிந்தி டியூஷனுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். இது வேற போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
பட் ஆனா ஆனா வந்து அந்த ராமர் கோயில் அந்த அந்த இஷ்யூ அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு டேட்டாஸ் வச்சு நம்பர்ஸ் படி பார்த்தா நமக்கு ஒன்றும் பெருசா தெரியல.
ம். இங்க பெரிய அளவுல ஒரு தாக்கம் இருந்தா மாரி தெரியல வினோத்.
இல்ல நம்ம அது அந்த முடிவுக்கும் வர வேண்டாம். பட் ஆனா வந்து அந்த மாதிரி நம்பர்ஸ்ல எந்த இதுவுமே இம்பாக்டே இல்லை நமக்கு.
ம்.
வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது ராமர் கோயில் சொல்லி ராமர் பேரை சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் வந்தப்போ ஏதாவது ஒண்ணு வந்திருக்கா, அது வந்திருக்கா, இது வந்திருக்கா, எலக் எலக்ட்ரோ எல்லாம் அது வந்து கெயினா மாறி இருக்கா அப்படின்னா அது இல்லை. பட் ஆனா அது நம்ம இல்ல ஃபுல்லா இல்லைன்னு மறுத்துருவ முடியாது. ஏன்னா இங்க வந்து ஆஹ் இங்க என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் அடுத்தடுத்து மாறும் அப்படின்னு நமக்கு தெரியாத.
இங்க எப்படி அப்படின்னா, இங்க நம்ம பெரியாரையும் பேசுவோம், கோயிலுக்கும் போவோம். <tsk> நமக்கு இது இது இப்படி இப்படின்ற ஒரு யோசிக்கிற தன்மை இருக்கு.
நிச்சயமா.
அத கொஞ்சம் பெருமையாவும் சொல்லிக்கலாம் நம்ம. ஓகே, நமக்கு எது சரின்னு படுதோ அத நம்ம செஞ்சுக்கிட்டு போயிடுவோம் அப்படின்றதுனால, இங்க அது அந்த அளவுக்கு பெரிய ஒரு தாக்கம் இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஆனா ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லார் வீடுகள்லயும் விளக்கேத்தணும்.
ம்
இது ஒரு தீபாவளி மாதிரின்னு பிரதமர் மோடி வேற சொல்லியிருக்கிறாரு.
ம்
சோ அந்த அன்னைக்கு வீட்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமா நிச்சயமா. அது ஒரு ஒரு வழிபடும் கடவுளா ராமர் இருக்காரு அப்படிங்கிறதுல எதுவும் இது இல்லை. பிளஸ் வந்து இங்க இருக்க ஓட்டர்ஸ் வந்து அதை ஒரு பக்தியா ஒரு விஷயத்த கன்சிடர் பண்றாங்களே தவிர அதை தாண்டி ஒரு ஓட்டா வந்து மாறுமா அப்படின்ட்டு வந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றுல அந்த மாதிரி ஒரு டேட்டா வந்து இல்லவே இல்லை.
ஆமா.
அது இனிமேல் ஆனா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இனிமேல் உருவா உருவாகாதுன்னு நம்மள சொல்லவே முடியாது. ஏன்னா எதுவுமே ஆமா எதுவுமே சாத்தியங்கிற ஒரு ஏஜில் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோங்கிறதால இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது.
இல்ல, எதுவுமே கணிக்க முடியாது. கணிக்க முடியாது.
அது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ இதுல வந்து இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகுது, அதுவும் குறிப்பா வந்து சோனியா இதுலதான் வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய லீடர்ஷிப்பும் வந்து நமக்கு தெரிய வரும்.
ம். <chuckles> ஒரு மெச்சூரிட்டி தெரிய வரும்.
ஆமா, என்ன ஏன்னா இதுல அவர் எடுக்க போற முடிவு அப்படிங்கிறது ஏற்கனவே இப்போ அடுத்த கட்ட ஒரு யாத்திரையும் ஸ்டார்ட் பண்ண போறாருன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ வந்து அந்த யாத்திரை ஸ்டார்ட் பண்ணா அது என்ன இம்பாக்டை கொண்டு வரும். ஸோ வந்து இந்த இந்த ராமர் கோயில் இஷ்யூல மட்டும் இந்த டெம்பிளுக்கு போறதா வேண்டாமாங்கிற டிசிஷன்ல அவர் என்ன டிசிஷன் எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்து இருந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ராமர்ல சுழி போட்டதுல இருந்து ஆரம்பிக்குது.
நிச்சயமா நிச்சயமா அதுல அந்த அதுல இருந்தே வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட், எலெக்ஷன் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து election campaign start madam.
கண்டிப்பா. Campaign start ஆகுது. நமக்கு இனி வேலை பரபரப்பா போயிட்டு இருக்கும்.
ஆமா, அந்த கோயில்ல வந்து பிரதமர் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் அது எலெக்ஷன் நோக்கி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அண்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து இந்தியா வந்து இந்த பிஎம் எலெக்ஷனுக்கு வந்து ரெடி ஆக போகுதுன்னு நம்ம அறுதிட்டு உறுதியா வந்து சொல்லிடலாம்.
கண்டிப்பா.
ஸோ அவங்க கேம்பெயின் ஸ்டார்ட், அவர் அங்கே கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. இப்போ நாளைக்கு கூட வராரு.
ஆமா.
ஸோ வந்து அவர் அங்கே கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. இப்போ இங்கே என்ன ஆகுது, ஆப்போசிட்ல அவங்க என்ன பண்ண போறாங்கிறதான் பெரிய கேள்வி. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு பொறுப்பாக பேசுவோம் மேடம். நன்றி.
நன்றி.